வணக்கம் நண்பர்களே, தமிழகத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் தொகுதிகள் தோறும் தலைவர்கள் பிரச்சாரம் களை கட்டியுள்ளது. திமுக, அதிமுக, பாஜக உள்ளிட்ட முக்கிய கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் வேளையில் சீமானின் நாம் தமிழர் கட்சி வழக்கம்போல் நாற்பது தொகுதிகளிலும் தனித்து தேர்தலை சந்திக்கிறது. திமுக மற்றும் அதிமுக கூட்டணிகள் நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்ற தாரக மந்திரத்துடன் பிரச்சாரத்தில் களமிறங்கியுள்ள நிலையில் குறைந்தபட்சம் பத்து தொகுதிகளில் வெற்றி பெற்றாக வேண்டும் என்ற முனைப்பில் தீவிரமாக பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளது பாஜக தலைமையிலான அணி. பாரதிய ஜனதா கட்சி பத்தொன்பது தொகுதிகளில் களம் காணும் நிலையில் பாமக, அமமுக, தமாக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளுக்கு இருபத்தோரு தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளன. இதில் பாஜக ஐந்து தொகுதிகளையும் கூட்டணி கட்சிகள் ஐந்து தொகுதிகளையும் அடையாளம் கண்டு தேர்தல் வேலை பார்க்க தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடும் கோவை, தமிழக பாஜக துணைத் தலைவரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான நயினார் நாகேந்திரன் போட்டியிடும் திருநெல்வேலி, முன்னாள் மத்திய அமைச்சர் பொன்.ராதாகிருஷ்ணன் போட்டியிடும் கன்னியாகுமரி, மத்திய அமைச்சர் எல்.முருகன் போட்டியிடும் நீலகிரி, தமிழக முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சௌந்தர்ராஜன் போட்டியிடும் தென்சென்னை ஆகிய ஐந்து தொகுதிகளையும் பாஜக தலைமை குறிவைத்துள்ளது. இது தவிர ராமநாதபுரத்தில் பாஜக கூட்டணி வேட்பாளராக சுயேட்சை சின்னத்தில் போட்டியிடும் முன்னாள் முதலமைச்சர் ஓ.பன்னீர்செல்வம், தேனி தொகுதியில் போட்டியிடும் அமமுக பொதுச் செயலாளர் டி.டி.வி.தினகரன், வேலூரில் போட்டியிடும் புதிய நீதி கட்சித் தலைவர் ஏ.சி.சண்முகம், தென்காசி தொகுதியில் போட்டியிடும் தமிழக மக்கள் முன்னேற்ற கட்சித் தலைவர் ஜான் பாண்டியன், பாமக வேட்பாளராக டாக்டர் அன்புமணி சௌமியா போட்டியிடும் தர்மபுரி ஆகிய தொகுதிகளிலும் பாஜக தலைமை தீவிர கவனம் செலுத்தி வருகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் இந்த அதிரடி தேர்தல் வியூகம் தமிழகத்தில் வாக்காளர் மத்தியில் கடும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.